பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கூடி கபாலி கபாலி என கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் வருடாந்திர பங்குனி பெருவிழா மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒன்பதாம் தேதி தேரோட்டமும் பத்தாம் தேதி அறுபத்து மூவர் திருவிழாவும் நடைபெறும் என கூறப்பட்டது. சென்னையில் உள்ள சிவன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது கபாலீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும். குறிப்பாக ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடக்கும் பங்குனி பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பங்குனி பெருவிழா மற்றும் அறுபத்து மூவர் திருவிழா மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதையொட்டி மூன்றாம் தேதி நடந்த கிராம தேவதை பூஜையில் அம்மைமயில் வடிவில் சிவபூஜை காட்சியும், புன்னைமர வாகனம், கற்பகமர வாகனம், வேங்கை மர வாகன வீதி உலாவும் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். நாளைய தேதி அதிகார நந்தி எழுந்தருளும் நிகழ்வும், இன்று ஒன்பதாம் தேதி தேர் திருவிழாவை முன்னிட்டு முதலில் விநாயகர் தேரில் மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இரண்டாவதாக கபாலீஸ்வரர் மிக பிரம்மாண்டமான தேரில் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து கபாலி கபாலி என்று கோஷங்களை முழக்க மக்கள் வெள்ளத்தில் சிவ பக்தர்கள் சிவ வாத்தியங்களை இசைத்து மாட வீதிகளில் ஆடி அசைந்து வருவது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மூன்றாவதாக கற்பகாம்பாள் தேரில் மாட வீதியில் பவனி வந்தார். நான்காவதாக முருகன் வள்ளி தெய்வானையுடன் மாட வீதி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். ஐந்தாவதாக சண்டிகேஸ்வரர் மாடு வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் நாளை பத்தாம் தேதி அறுபத்தி மூவர் திருவிழாவும் பனிரெண்டாம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வரும் பதிமூன்றாம் தேதி உமாமகேஸ்வர் தரிசனமும் பந்தபரி உற்சவமும் நடைபெற்று பதினான்காம் தேதி திருமுழுக்குடன் பங்குனி பெருவிழா நிறைவடைகின்றது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.